மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்வார்கள்.
ம்
இந்த ஆசிரியர்களை அப்படித்தான் நோக்குகின்றார்கள். ஒரு காலத்திலே ஆசிரியர்கள் பாதையிலே வருவார்களாக இருந்தால் யாருமே நின்று கதைக்க மாட்டார்கள். அந்த அளவுக்கு ஒரு ஒரு பயம் இருந்தது, ஒரு அச்சம் இருந்தது, ஒரு கௌரவம் இருந்தது. இது மெல்ல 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 மாறி இப்போது எந்த அளவுக்கு இருக்கின்றது என்றால், ஆசிரியர் அடித்தால், ஆசிரியர் ஏதாவது ஒன்று செய்தால் நாங்கள் தைரியமாக ஒன் ஒன் நைனுக்கு கால் பண்ணுவோம் என்று பேசக்கூடிய ஒரு சமூகம் தான் இப்போது இருக்கின்றது. இதற்கு சில போது ஆசிரியர்களும் காரணிகளாக இருக்கலாம். எனவே முதலில் ஆசிரியர் என்பவர் யார் என்பதை விளக்குங்கள்.
நல்ல ஒரு கேள்வி. செய்தி என்னண்டா, ஆசிரியர் என்று சொல்கிற அந்த தமிழ் வார்த்தையை நாங்கள் எடுப்போம்டா, ஆசு எரியர் என்றா குற்றம் களைபவர் என்று சொல்கிறது தான் அர்த்தம். குற்றம் களைபவர், அதாவது அறியாமையிலிருந்து மக்களை அவங்கள நேர் வழிப்படுத்துறேன்னு சொல்கிறது மாதிரி.
நேர்வழிப்படுத்துபவர்.
அதே மாதிரி இதுக்கு சன்ஸ்கிரிட்ல ஒரு வேர்ட் சொல்லுவாங்க, குரு என்று சொல்லுவாங்க. குரு என்று என்ன, இருளை அகற்றி வெளிச்சத்தை கொண்டு வருவர். அறியாமை என்று சொல்கிற இருளிலிருந்து அறிவு என்று சொல்கிற வெளிச்சத்துக்கு கொண்டு வர்றவருக்கு பேர் தான் ஆசிரியர் என்று சொல்லுவாங்க. இந்த ஆசிரியர்கள்னு சொல்கிறாங்க, நீங்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிற நேரம் என்னென்னா நாலு வகையாக பார்க்கலாம்.
ம்
அந்த நாலு வகையில் முதலாவது வகை என்னன்னு கேட்டால் மீடியோக்கர் டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். அதை தமிழில் சரியாக டிரான்ஸ்லேட் பண்ணுறதை விட விளங்கப்படுத்தி சொல்கிறதுண்டா, அந்த டீச்சர் எப்படின்னு கேட்டால் எந்த ஒரு ப்ரிப்பரேஷனும் இருக்காது.
ம் ம்
அந்த தொழிலோட வெயிட்டேஜ், அதில் என்ன கொண்டு எந்த மாதிரி ஒரு இம்பேக்டை உருவாக்கலாம்ன்ற ஒரு சிந்தனை இருக்காது.
ம்
ஏதோ தொழில் கிடைச்சிருக்குது, அதுக்கு நான் ஸ்கூலுக்கு வர்றேன், நான் என்ன படிப்பிக்கிறேன்னு எனக்கும் தெரியாது, அவர் என்ன படிப்பிக்கிறாருன்னு பிள்ளைங்களுக்கும் தெரியாத ஒரு நிலைமையில படிச்சுட்டு இருப்பாங்க.
ம்
ஆனால் இது உண்மையிலே இது யார் யாருக்கெல்லாம் இந்த மாதிரியான ஆசிரியர்கள் என்ற பேரில் இப்படி ஒரு ஆள் வர்றாரோ அந்த மாணவர்கள் உண்மையிலே துர்ப்பாக்கியசாலிகள்.
ம்
ஏண்டா தெரியும் வந்து இப்போ நான் உங்களோட சைனீஸ் லாங்குவேஜ்லையோ இல்லைன்னா உங்களுக்கு தெரியாத ஒரு மொழியில் நான் பேசி கொண்டிருந்தேன்னு ஒரு நாற்பது நிமிஷம் உங்களால் ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே அதை கேட்டுக்கொண்டிருக்கீங்க. அது என்ன என்னன்னு புரியாது.
நிச்சயம். ம்
ஸோ அது ஒரு கொடுமையானது. அது மீதி ஒரு நாற்பத்தெட்டு நிமிஷம் மிச்சம் கஷ்டமானதாக இருக்குது. இதே மாதிரி தான் ஒரு டீச்சர் சரியான முறையில் நான் ஒரு டீச்சர்னு சொல்கிறத விளங்காமல் தன்னை தயார்படுத்தி கொள்ளாமல் வந்து என்ன படிப்பிக்கிறேன்னு தெரியாத அளவுக்கு படிப்பிக்கிற நேரம் என்ன செய்யணும்னா அந்த பிள்ளைங்களுக்கு ஒரு நிமிஷம், இந்த வைரமுத்து சொல்லுவார், நிமிஷங்கள் ஒவ்வொன்றும் வருஷங்களாகும், அந்த மாதிரியான ஒரு அனுபவத்தை பார்ப்பாங்க.
ம்
அவ்வளோ ஒரு வழியானதாக இருக்கும். ரெண்டாவது வகையான டீச்சர்ஸ் இருக்கிறாங்க, குட் டீச்சர்ஸ் என்று சொல்லக்கூடியவங்க. இவங்க யாருண்டா வந்து இவங்க ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க, வந்து சப்ஜெக்ட் அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. இன்றைக்கு உண்மையிலே பார்த்தோம்னு கேட்டால் உலகத்தில் குட் டீச்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க.
ம்
ஆனால் அதில் ஜிம் காலிங்ஸ் என்று சொல்லக்கூடிய ஒரு மோட்டிவேஷனல் ஸ்பீக்கர் அழகாக சொல்லுவார் என்னென்னா, good is the enemy of great என்றுவார். அது அர்த்தம் என்னன்னு கேட்டால், ஒரு மனுஷன் குட் என்று சொல்கிற இடத்துல வந்து தன்னை திருப்திப்படுத்திக் கொள்கிறான்.
ம்
ஆகவே அவங்க கிரேட்னஸை நோக்கி போகிறது இல்லை. அது பல துறைகள்லையும் பார்க்கலாம். அது பிஸ்னஸ் பண்ணாலும் குட் என்று சொல்கிற இடத்துல நின்றுவாங்க.
ம்
ஸோ கிரேட்னஸ்னு ஒரு பகுதி இருக்குது, அதை நோக்கி போக மாட்டாங்க. இந்த குட் டீச்சர் உண்மையிலே ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க, அழகாக எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, பிள்ளைங்களுக்கும் விளங்கும். அடுத்த டீச்சர்ஸ் இருக்கிறாங்க சுப்பீரியர் டீச்சர்ஸ்ன்னு சொல்கிறோம்.
ம்
சுப்பீரியர் டீச்சர்ஸ் யாருன்னு கண்டா இந்த குட் டீச்சர்ஸ் செய்கிற விடயத்துக்கும் ஒரு படி மேலதிகமாக செய்வாங்க, ப்ரிப்பேர் பண்ணிட்டு வருவாங்க, எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க, அதுக்கும் மேலதிகமாக டெமான்ஸ்ட்ரேஷன் செய்வாங்க. உதாரணமாக ஒரு ஹிஸ்ட்ரி டீச்சர்னு வைங்களேன், ஃபீல்ட் ட்ரிப் கூட்டிகிட்டு போயிட்டு காட்டுவாங்க, இதுதான் அப்பா சீகிரியா, இங்கே தான் காசியப்பன் வச்சிருந்தார் தண்ட பேலஸை, இதெல்லாத்தையும் என்ன செய்வாங்கன்னா அழகாக விளங்கப்படுத்துவாங்க. ஒரு என்வாயன்மெண்டல் ஸ்டடீஸ்னு வைங்களேன், பூச்சி புழுக்கள் எல்லாத்தையும் கொண்டு போயிட்டு தாவரங்கள் எல்லாத்தையும் காட்டி படிப்பிப்பாங்க. சயின்ஸ் டீச்சர்னுக்குன்னா லெபார்டரியில் போயிட்டு ப்ராக்டிக்கல் செஞ்சு பிள்ளைங்களுக்கு விளங்கப்படுத்துவாங்க. இது பிள்ளைங்கள் பார்க்குற நேரம் கண்ணால் மறக்காத அளவுக்கு அவங்களுக்கு ஒரு தெளிவு வரும். நாலாவது வகை வெரி வெரி ரேர் டீச்சர்ஸ். ஆனால் இன்றைக்கு தேவைப்படுறது இவங்க தான், கிரேட் டீச்சர்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த கிரேட் டீச்சர்ஸ் என்ன செய்வாங்கன்னு கண்டா இன்ஸ்பயர் பண்ணுவாங்க பிள்ளைங்க. போயிட்டு அவங்க என்ன செய்வாங்கன்னா சிலபஸை மட்டும் படிப்பிக்க மாட்டாங்க அந்த பிள்ளைங்களுக்கு. வாழ்க்கை என்றா என்னது, நீ உலகத்தில் சாதிக்க வேண்டியது என்னது, சாதிச்சவங்க யாரு, இந்த மாதிரி எல்லாம் சப்ஜெக்டோடு ரிலேட்டடாக பேசுகிற நேரம் அந்த பிள்ளைங்களுக்கு அது வருஷங்கள் ஒவ்வொன்றும் நிமிஷங்கள் ஆகும்னு சொல்லுவாங்க வைரமுத்து. அது மாதிரி அந்த நாற்பது நிமிஷம் இப்படி போகிறது மாதிரி இருக்கும்.
ம்
ஸோ மா டீச்சர் வெளியில் போகிற நேரமே அந்த புள்ள ஃபீல் பண்ண அடடா இந்த டீச்சர் ஒரு ரெண்டு பீரியட் எங்களோட இருந்துட்டு போனால் நல்லா இருக்குமே ரெண்டு ஃபீல் பண்ணுற அளவுக்கு என்ன செய்வாங்கன்னு அப்படி ஒரு வேலை செய்வாங்க. ஸோ இப்போ எங்களுக்கு தேவைப்படுறது என்னன்னு டீச்சர்ஸ்ன்னு சொல்கிறவங்க இருக்கிறாங்க. அந்த நாங்கள் சொன்ன மாதிரி டிரான்ஸ்லேஷன் சொல்லலாம், அதில் விளக்கம் சொல்லலாம். ஆனால் எங்களுக்கு தேவைப்படுறது இந்த கிரேட் டீச்சர்ஸ். அதுக்கு எனக்கு ரெண்டு டீச்சர்ஸ் உதாரணமாக சொல்லலாம்.
ம்
அந்த மாதிரியான டீச்சர்ஸ் கிட்ட நாங்கள் படிப்போம்னா என்ன மாதிரியான தாக்கம் வரும்னு சொல்கிறது. நான் ஏ லெவல் படிக்கிற காலம் பிஸ்னஸ் ஸ்டடீஸ் படிப்பிச்சாங்க, காமர்ஸ்ன்னு சொல்லக்கூடிய சப்ஜெக்டை மசீனா டீச்சர். இன்றைக்கி அவங்க அமெரிக்காவில் இருக்கிறாங்க. அவங்க எப்படின்னு கண்ணா வந்து எங்களுக்கு மேலே முழுமையான அக்கறை வச்சுருந்தாங்க.
ம்
பெஸ்ட் இன்ட்ரெஸ்ட்னு சொல்லுவோம், இந்த புள்ள எப்படியாவது நல்ல நிலைமைக்கு வந்துடணும்னு சொல்லி போட்டு அந்த டீச்சரை சப்ஜெக்டை நாங்கள் விரும்பி படிக்கிறதுக்கு காரணமாக இருந்தது என்னன்னா அந்த டீச்சர் எங்கள் மேலே வச்சிருந்த அக்கறை.
ம்
ஸோ ஆகவே டீச்சர் தோத்துடப்படாதுன்னு சொல்கிறதுக்காக நாங்கள் படிக்கிறவங்களா மாறிட்டோம். டீச்சர் தமிழ் தலை நிமிர்ந்து ஸ்கூல்லையும் சமூகத்திலையும் இருக்கணும்னு சொல்கிறதுக்காக நாங்கள் படிக்கக்கூடியவங்களா மாறோம். காரணம் என்னென்னா ஒரு டீச்சர் உண்மையிலே பிள்ளைகள் மேலே அன்பு வைக்கிற நேரம் இந்த தாக்கத்தை பிள்ளைங்கள் ஃபீல் பண்ணுவாங்க.
ம்
ரெண்டாவது மிஸ்டர் ரெனார்டன் எங்களுக்கு அக்கௌண்ட்ஸ் படிப்பிச்சார். அவர் ஜாஃப்னா ஒரிஜின். எங்களோட ஸ்கூல் அக்குர்னால தான் வந்து அசரில் தான் வந்து என்ன செஞ்சாருன்னா முதல் முதல்ல அவருக்கு அப்பாயின்மெண்ட் கிடைச்சது. என்ன முதல் மாணவன் சொல்லுவார். அவர் ஃபர்ஸ்ட் பேட்சில் படித்து ஃபஸ்ட்டுக்கு யூனிவர்சிட்டி போனதுனால அவர் வந்து என்னண்டா எங்களுக்கு சப்ஜெக்டை மட்டும் படிப்பிக்கல. இன்றைக்கு அவர் உலகத்தில் இல்லை.
ம்
அது எதையும் சேர்த்து படிப்பிச்சார். ஏன்னா வாழ்க்கைன்னா என்னன்னு சொல்லி தந்தார். சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்ன ஒரு பேசி கொண்டிருக்கிற நேரம் அவர் சொல்கிறார், ஃபாசிர் நீ யங் ஏஜில் கல்யாணம் கட்டணும்ன்றார். இதை யார்கிட்டையும் சொன்னோம்னுக்குன்னா யாரும் சிரிப்பாங்க, என்ன ஒரு டீச்சர் சொல்லி கொடுக்குற விஷயமான்னு. ஏன் சார்ன்னு கேட்குறேன். அப்போ அவர் சொல்கிறார், ஃபாசிர் நீ யங் ஏஜில் கல்யாணம் கட்டுவாயின்னா நீ யங்காக இருக்கிற காலமே உன்னோட புள்ள ஓ லெவல் ஏ லெவல் செய்ய போகுது. உன்னை பேரண்ட்ஸ் மீட்டிங்கு கூட்டு போகிறேன்னு புள்ள சந்தோஷமாக போகும். ஏன்டா இந்த வாப்பா பாருங்க எவ்வளோ யங்காக இருக்கிறார்.
ஸோ அந்த புள்ள டீச்சர்கிட்ட அறிமுகப்படுத்துறதுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட ஒன்று அறிமுகப்படுத்தி வைக்கிறது சந்தோஷமாக இருக்கும். நீ இப்படி பின்னுக்கு தூரத்துக்கு யோசிச்சு இப்போ இருந்தே வேலைகளை நீ என்ன செய்யணும்னா செய்ய ஆரம்பிக்கணும்னு சொல்லி போட்டு பாருங்க. ஒரு டீச்சர்னு சொல்கிறாள் வந்து ஒரு புள்ளோட எவ்வளோ பெரிய தாக்கத்தை ஏற்படுத்துன்னு.
ம்
அதோட விளைவை பார்த்தீங்கன்னா அவர் டுவெண்ட்டி டூ இயர்ஸ் எங்களோட ஊரில் சர்வீஸ் பண்ணார். அவர் இறந்து போகிறேன்னு எங்களோட ஸ்கூலில் கூட இருக்க இல்லை. நாங்கள் என்ன செஞ்சோம்னு அவர் பாடியை எங்களோட ஸ்கூலில் கொண்டு வந்து ஆடிட்டோரியத்தில் வச்சு முழு ஊருக்கும் அறிவிச்சும் இவருக்கு வந்து லாஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுங்க. இவ்வளவுக்கும் அவர் எங்களோட ரிலி ரிலிஜன் சார்ந்த ஒரு ஆள் கிடையாது, எங்களோட ஊருக்கு சொந்தக்காராலும் கிடையாது. ஏன் இதெல்லாம் செஞ்சோம்டா வந்து அவர் எங்களுக்கு சரியான ஒரு ஜெனுவினான சர்வீஸை தந்தார். இப்போ அவருக்கு லாஸ்ட் ரெஸ்பெக்ட் கொடுத்துட்டு நாங்கள் அஞ்சு பேர் என்ன செய்கிறோம்னு கண்டா ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி எங்களோட வாகனத்தை எடுத்துகிட்டு அவரை பொடியை எடுத்துகிட்டு போகிறோம் ஜஃப்னாக்கு கிளிநொச்சிக்கு போயிட்டு அங்கே மூன்று நாள் நின்று லாஸ்ட் ரெஸ்பெக்ட் அவ்வளோ செஞ்சு அவர் அடக்கம் செய்ய மட்டும் வந்து ஆஸ் அவர் சொல்கிற மாதிரி முதல் மாணவன் சொல்கிறதுனால இந்த இயோலஜின்னு சொல்லுவோம், இரங்கல் உரையை கூட நான் தான் அவருக்கு செஞ்சேன்.
சரி.
ஸோ அவர் அடக்கினதுக்கு பிறகு தான் நாங்கள் வந்தோம். இன்றைக்கு நாங்கள் அவரை மிஸ் பண்ணுறோம் என்னண்டா, அவங்கெல்லாம் வந்து டீச்சர்ஸ்ன்னு சொல்கிறேன், அந்த கிரேட் டீச்சர்னு சொல்கிறது, ஒரு பிள்ளைக்கு வாழ்க்கைண்டா என்னன்றதை சொல்லி கொடுக்கறது, இந்த மாதிரியானவங்களை தான் உண்மையிலே டீச்சர்ன்னு சொல்லணும்னு நான் நினைக்கிறேன்.
நிச்சயமாக அருமையான விடயங்களை ஞாபகப்படுத்தி இருந்தார்கள். அவர்கள் சொன்ன அதே ஆசிரியர்கள் எனக்கும் இருந்திருக்கின்றார்கள், சில போது உங்களுக்கும் இருந்திருப்பார்கள். துரதிர்ஷ்டவசமாக சமகாலத்திலே இருக்கக்கூடிய மாணவ மாணவிகள் கை செய்தப்படுவார்களோ தெரியாது, இவர்கள் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள் ஆசிரியைகள் எமக்கில்லாமல் போய்விட்டார்களே என்ற அந்த நிலைமைதான் இப்போது அதிகமான இடங்களிலே எமக்கு கேள்விப்படக்கூடிய நிகழ்வுகளாக மாறியிருக்கிறது. அந்த நிலைமை மாற வேண்டும் என்பதற்காக வேண்டிதான் இது போன்ற கலந்துரையாடல்களை நாங்கள் வழங்கிக் கொண்டிருக்கிறோம்.